வணக்கம். இப்போ நாம் நின்றுட்டுருக்கிற இடம் வந்து புதுச்சேரியினுடைய அரிக்கமேடு பகுதியில் நின்றுட்டுருக்கோம். இது ஒரு அகழ்வாய்வு தளம். இந்திய அரசினுடைய தொல்லியல் துறையினுடைய கட்டுப்பாட்டில் இந்த தளம் இருக்குது. இந்திய அரசினுடைய தொல்லியல் துறையினுடைய கட்டுப்பாட்டில் ஏராளமான இடங்கள் இருந்தாலும் இந்த இடம் ஒரு மிகச்சிறப்பான ஒரு இடமாக இருக்குது. இந்த இடத்துக்குரிய சிறப்பு என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்தில் இந்தியாவிலேயே முதல் முறையாக அறிவியல் முறைப்படி அகழ்வாய்வு செய்யப்பட்ட தளம் இதுதான். அந்த அகழ்வாய்வை மார்டிமர் வீலர் என்ற ஒரு அகழ்வாய்வுத்துறையினுடைய தலைவராக இருந்தவர் மேற்கொண்டு செஞ்சிருக்கிறாரு. ஆனால் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்துக்கு முன்னாலேயே பிரெஞ்சுக்காரர்களால் இந்த இடத்துல அகழ்வாய்வு செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா ஹென்ரி மார்ஷல் என்ற ஒரு அகழ்வாய்வுத்துறையினுடைய தலைவரும் அதற்கு பிறகு கசால் என்பவரும் அகழ்வாய்வு செஞ்சிருக்கிறாங்க. இதில் இவர்களுடைய அகழ்வாய்வுகள் பற்றியான செய்திகள் நிறைய செய்திகள் பிரெஞ்சிலையும் ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் வந்திருக்குது. அதற்கு பின்னால் நாற்பத்தைந்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் விமலா பெக்லி என்ற பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியையால் ஒரு அகழ்வாய்வு செய்யப்பட்டிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு வரைக்கும் அந்த அகழ்வாய்வு செய்யப்பட்டிருக்குது. அதற்கு பிறகு இந்திய அரசு எந்த வகையான அகழ்வாய்வு முயற்சிகளையும் இந்த இந்த பகுதியில் செய்யலை. இந்த இடம் ஒரு மிக சிறப்புக்குரிய இடம். இது வந்து தமிழ் மக்களுடைய ஒரு துறைமுக பகுதியாக இது இருந்திருக்குது. ஒரு வணிக துறைமுக பகுதியாக இருந்திருக்குது. இந்த துறைமுகத்தில் ரோமானியர்கள் வந்து பொருள் வாங்கி கொண்டு சென்றிருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ரோமானியர்களுடைய துறைமுகம்னு இங்கே இந்த பகுதியை தவறாக சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஆனால் இது வந்து தமிழர்களுடைய ஒரு துறைமுக பகுதி. இந்த பகுதியோட ரோமானியர்களுக்கு தொடர்பு இருந்திருக்கின்ற செய்தி தான் நம்ம சொல்லணுமே ஒழிய தமிழர்களுடைய துறைமுகத்தை ரோமானிய துறைமுகம்னு சொல்ல முடியாது. ரோமானிய பகுதியில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கான அடையாளங்களை கொண்டு அந்த பகுதியில் ஏதாவது தமிழர் துறைமுகம்னு சொல்லோம்னா அப்படி சொல்ல மாட்டோம். அதை கருத்தில் கொண்டு இந்த பகுதியை ஒரு தமிழர் துறைமுகமாக தான் நம்ம அறிவிக்கணும், பேசணும். ரோமானிய தொடர்பு இருந்த பகுதியாக நம்ம பேசலாம். இது ஒரு மிகச் சிறப்புக்குரிய பகுதி. இதில் எடுக்கப்பட்ட பொருள்கள் நம்முடைய புதுச்சேரியினுடைய அரசு அருங்காட்சியகத்திலையும் பல பகுதிகளுக்கும் கொண்டு செல்லப்பட்டிருக்குது. அதற்கான பட்டியலையும் இந்திய அரசும் புதுச்சேரி அரசும் பட்டியல்படுத்தி மக்களுக்கு சொல்லணும். இந்த தளத்தில் வந்து ஒரு ஒரு வரலாற்று செய்தி கொண்ட ஒரு பலகை இல்லைன்றது ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி. அதுவும் ஏற்படுத்தப்படணும். ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கே வராங்க. அந்த சுற்றுலா பயணிகளுக்கு ஏ ஏந்தா இருக்கக்கூடிய பல வகையான சார்பாக இருக்கக்கூடிய கழிவறை வசதியோ தண்ணீர் வசதியோ உணவக வசதியோ இங்கே இல்லை. முதன்மையாக சொல்லணும்னா இந்த வரலாற்று இடத்தை பற்றியான ஒரு புரிதலுக்கான அறிவிப்பு பலகைகள் இங்கே இல்லைன்றது வருத்தத்துக்குரிய செய்தி. இதை நாம் முன்வைத்து சொல்லணும். புதுச்சேரி அரசு இதற்கான ஒரு அருங்காட்சியக முயற்சியும் செய்யணும். அது அரிக்கமேடு அருங்காட்சியகம் என்ற அடிப்படையில் இருக்கணுன்றதையும் நம்ம ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். இதற்கான நிலையில் பல நிலைகளில் மக்களுக்கு கொண்டு போக வேண்டிய செய்திகள் ஏராளமாக இருக்குது. இது ஒரு சிறப்புக்குரிய தளம் என்பதை நாங்கள் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறோம்.